முனிவர் வந்து ஒரு காட்டுல தவம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அவர் அப்பப்போ போய் ராஜா பார்த்துட்டே வருவார். சரின்னு சொல்லிட்டு அந்த முனிவரை போயிட்டு பார்த்து கேட்குறாரு, ஐயா இது மாதிரி வந்து என் கூட பிறந்தவங்க நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, ஆனா நான் ராஜானா அந்த நேரத்துல பிறந்தவங்க அவங்களும் ராஜாவா தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சந்தேகத்தை கேட்குறாரு. அந்த முனிவரால அது வந்து கிளியர் பண்ண முடியல. இது வந்து நான் முனிவரா இருந்தாலும் இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் என்னால நிவர்த்தி பண்ண முடியாதுப்பா, நீ வந்து இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு பெரிய கோவில் இருக்கு, அந்த கோயில்ல போயிட்டு நீ கடவுள்கிட்டே நீ வந்து கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே ராஜாவும் அந்த கோயிலுக்கு போறாரு. சாமியை நோக்கி கேட்குறாரு, தனக்கு இருந்த சந்தேகத்தை வந்து கேட்குறாரு. கடவுள் வந்து ஓகே, நான் வந்து உன் சந்தேகத்தை கிளியர் பண்றேன், அதுக்கு முன்னாடி நீ வந்து ஒரு 3 ஆட்களை வந்து பார்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத நீ என்கிட்ட வந்து சொல்லு. செகண்டு, நீ இந்த 3 பேரையும் பார்க்க போகும்போது அவங்க எந்த வித கஷ்டப்பட்டாலும் நீ வந்து எந்த உதவியும் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டு அனுப்புறாரு. ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் இங்கேருந்து வந்து நீ போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பெரிய கடல் வரும், அந்த கடல்ல ஒருத்தர் நின்றுட்டு இருப்பாரு. ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட நீ வந்து கடற்கரை ஓரமா நின்றுட்டு இருப்பாரு, அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் நீ போய் அடுத்து யாரை பார்க்கணுங்கிறத சொல்லுவாரு. அப்படிங்கும்போது இவரும் ராஜாவும் போயிட்டே இருக்காரு. ஒரு கடற்கரையில அந்த மனுஷன் அங்க இருக்கிற மண்ணை பசி பசி பசின்னு சொல்லிட்டு அந்த மண்ணை எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தான். ராஜாவுக்கு ஒண்ணுமே சொல்லவே முடியல. ஐயோ நம்ம நாட்டுக்கு ராஜாவா இருந்தாலும் இப்படி பசியால இவன் சாப்பிட்றானே, நம்மளால உதவி பண்ண முடியல, இருந்தாலும் நம்ம உதவி பண்ணக்கூடாதுன்னு வந்து கடவுளே வந்து சொல்லியிருக்காரு, சரி நம்ம சந்தேகத்தை மட்டும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு இருந்த சந்தேகத்தை வந்து அந்த கடற்கரையில நின்னவர்கிட்ட வந்து கேட்கிறாரு. அப்பயும் அவர் மண்ணை அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டு, எனக்கு இந்த சந்தேகம்லாம் தெரியாதுங்க, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டே இருங்க, அங்க ஒரு பெரிய வந்து ஒரு காட்டுக்கு இடையில ஒரு குடிசை வீடு வரும், அங்க ஒரு முதியவர் வந்து படுத்திருப்பாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க, அவரு வேணாலும், ஏன்னா அவர் வயசானவர், அவருக்கு வாழ்க்கையெல்லாம் வந்து ஃபுல்லா பார்த்தவர், அவருக்கு வந்து உங்க சந்தேகத்துக்கான பதில் வந்து தெரியும் அப்படிங்கவும் இவரும் அந்த பயணத்தை தொடர்றாரு. அதே மாதிரி அந்த ஒரு குடிசை வீடு வருது, அதுல ஒரு முதியவர் வந்து படுத்திருக்காரு. அவரும் வந்து பசி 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 அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல ஈர துணியை போட்டுட்டு படுத்திருக்காரு. ராஜாவுக்கு ஒண்ணுமே சொல்லிக்கவே முடியல. சரி திரும்பவும் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு கடவுள் சொல்லியிருக்காருன்னு மனசை தேத்திக்கிட்டு தனக்கு இருந்த சந்தேகத்தை கேட்கிறாரு. அவருக்கு நானே பசி பட்டினியால ஈர துணியை வயிற்றுல போட்டுட்டு இருக்கேன், எனக்கு இப்ப இதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நான் என் சாவு எப்போ வரும்னு நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு இதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது. இங்கேருந்து ஒரு 10 வீடு தாண்டி ஒரு பெரிய பணக்காரர் இருக்காரு, அவருக்கு வேணா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க போய் கேளுங்க அப்படிங்கவும் அவரும் அந்த 10 வீடு தாண்டி போயிட்டு அந்த பெரிய பணக்காரர் இருப்பாரு. அவர்கிட்ட போய் தனக்கு இருந்த சந்தேகத்தை கேட்கலான்னு பார்க்கும்போதே அவர் ராஜாவை, நாட்டுக்கே ராஜாவான நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்வந்தர் விழுந்து விழுந்து உபசரிப்பாரு. அங்க இருந்த தடபுடலா எல்லாம் சமைச்சு அவருக்கு பெரிய விருந்து வைப்பாரு. விருந்தை சாப்பிட்ட ராஜா வந்து, நான் நாட்டுக்கே ராஜாங்கிறதுனால தானே எனக்கு விருந்து வச்சேன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை உங்க இடத்துல வேற யாரு வந்தாலும் நான் வந்து இப்படிதான் விருந்து வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் வந்து சாரி அந்த பணக்காரர் வந்து சொல்லுவாரு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தனக்கு இருந்த சந்தேகத்தை கேட்பாரு.
நான் நாட்டுக்கே வந்து பெரிய பணக்காரராக இருந்தாலும் இந்த பிறவி வந்து நான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது தான் வந்து நோக்கமா வச்சிருக்கேன். மற்றதெல்லாம் இது மாதிரி கேள்விகள்லாம் நான் யோசிச்சு கூட பார்த்ததில்ல. நீங்க வந்து எந்த சாமி கிட்ட கேட்டீங்களோ அதே சாமி கிட்ட திரும்பவும் போயிட்டு நீங்க கேளுங்க அப்படிங்கவும் வேற வழி இல்லாம திரும்பவும் எந்த சாமி கிட்ட அவர் வந்து சந்தேகம் கேட்டாரோ அதே சாமி கிட்ட வந்து நீங்க சொன்ன 3 பேரையும் நான் வந்து பார்த்துட்டேன், கடைசியில வந்து உங்களை தான் உங்ககிட்டயே கேட்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்ப சொல்லுவார் கடவுள், இப்ப நீ பார்த்த இல்லையா அந்த 3 பேரும் போன ஜென்மத்துல ஒரு காட்டு வழியா பயணம் போறாங்க, கையில சாப்பாடு எடுத்துக்கிட்டு காட்டு வழியா வந்து பயணம் போனாங்க. அப்ப அந்த நேரத்துல ஒரு வயசானவர் வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லி சாப்பாடு கேட்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவன் உனக்கு சாப்பாடு நீ மண் அள்ளி சாப்பிட்டான் இல்லையா, அவன் என்ன பதில் சொன்னான் அப்படின்னா, உனக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு நான் என்ன வயிற்றுல நான் என்ன மண் அள்ளி திங்கிறதான்னு சொல்லி கேட்டுட்டு அவருக்கு சாப்பாடே கொடுக்கல. நீ ரெண்டாவதா ஒருத்தர் பார்த்தார் இல்லையா, ஈர துணியை கட்டிட்டு படுத்திருந்தாரு, அவர் வந்து உனக்கு சோறு கொடுத்துட்டு நான் என்ன வந்து ஈர துணியை கட்டிக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. மூணாவதா ஒரு பெரிய பணக்காரர் பார்த்தார் இல்லையா, பாத்தியா இல்லையா, அவர் தான் வந்து தான்கிட்ட இருக்கிற சாப்பாட்டை கொடுத்து அவரோட பசியை வந்து போக்குனாரு. அவர் தான் வந்து இந்த ஜென்மத்துல அவர் அந்த ஒரு விஷயம் செஞ்சதுனால இந்த ஜென்மத்துல நிறைய செல்வந்தரா பிறந்து நிறைய பேருக்கு வந்து அன்னதானம் போட்டுட்டு இருக்காரு. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம செய்யற கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பிறவி வந்து கிடைக்கும். என்னதான் நம்ம ஒரே நேரம் ஒரே நிமிஷத்துல பிறந்தாலும் பூர்வ ஜென்ம கர்மான்னு ஒண்ணு இருக்கு. ஸோ நல்லது நம்ம செய்யணும், நல்லது செஞ்சாதான் நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்து கடவுள் சொன்னாராம். எல்லாருக்கும் என் கதை பிடிச்சிருக்கு.